நம்ம சேனலை பார்க்க அனைவருக்கும் நண்பர்களே, இந்தியாவில் இன்னைக்கு நம்ம எல்லாருமே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் சுதந்திர போராட்ட தியாகிகள் தான். ஏன்னா அவங்களுடைய முயற்சியும் தியாகமும் தான் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம். நம்ம ஆங்கிலேய அரசால் ஆட்சிப்படுத்தப்பட்டு இருக்கும் போது இந்தியாவில் பல இடங்கள் இருக்கக்கூடியவங்க நம்ம நாட்டுக்கு எப்படியாவது சுதந்திரம் கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டிருக்காங்க. அப்படி நம்ம மண்ணை சேர்ந்த ஒருத்தர் தான் வ உ சிதம்பரம் பிள்ளை, அதாவது வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை. இவருடைய வாழ்க்கை வரலாறு அப்படின்றது வந்து ரொம்ப பெருசுங்க. இவருடைய பிறப்பு, இவர் மக்களுக்கு எந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பண்ணாரு, இவர் என்ன பண்ணாங்க, இது எல்லாத்தையுமே நம்ம பேசணும் அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஒரு வீடியோ அப்படின்றது பத்தாது. இன்னொரு விஷயம், நம்ம அதை பற்றி பேசுறதுக்காக இந்த வீடியோ வந்து பண்ணலை. ஏன்னா நம்ம சின்ன வயசுலேருந்தே இவருடைய வாழ்க்கை முறையை பற்றி பாடப்புத்தகங்களில் படிச்சுட்டு தான் வந்திருக்கோம். பட் இருந்தாலும் இந்த வீடியோவில் வந்து அவருடைய வாழ்க்கையை பற்றி ஒரு சின்ன ஷார்ட்டான ஒரு ஸ்டோரி வந்து நான் சொல்ல போகிறேன், கேளுங்க. வ.உ.சி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய வள்ளியப்பன் உலகநாதன் சிதம்பரம் பிள்ளை இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி இரண்டுல அப்போதைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருந்த ஒட்டப்பிடாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊரில் தான் பிறந்திருக்காரு. பட் இந்த ஊர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்குது. இவருக்கு அப்பவுமே தமிழ் அண்ட் இங்கிலீஷ் அப்படின்னு சொல்லி ரெண்டு லாங்குவேஜ் வந்து தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு வழக்கறிஞராக இருந்திருக்காரு, எழுத்தாளராக இருந்திருக்காரு, பேச்சாளராக இருந்திருக்காரு, தொழிற்சங்க தலைவராக இருந்திருக்காரு, அதுக்கப்புறம் சுதந்திர போராட்ட வீரராகவும் இருந்திருக்காரு. இவர் மக்களுக்கு பண்ண முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களையே எதிர்த்து அவங்களுடைய கப்பலுக்கு போட்டியா இவர் வந்துட்டு ஒரு புது கப்பல் நிறுவனத்தை தொடங்கினாரு, சுதேசி நீராவி கப்பல் நிறுவனம். ஸோ இதன் மூலமா கப்பல்களை தயாரித்து தூத்துக்குடிக்கும் கொழும்புக்கும் இடையே கடல்வழி போக்குவரத்தை இவர் வந்து ஆரம்பிச்சாரு. இப்போ இவர் இப்படி பண்றதுக்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? நம்ம நாட்டுக்குள்ள வந்துட்டு நம்மளையே வந்து நீ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போட்டா சும்மா இருக்க முடியுமா? ஸோ அதனால தான் இந்த ஒரு விஷயத்தை வந்து இவர் பண்ணியிருப்பாரு. ஆனால் இதுக்காக பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இவர் வந்து தேச துரோகி அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டி ஆயுள் தண்டனை விதிச்சு சிறையில வந்து அடைச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா சிறையை விட்டு வெளியே வந்து மக்களுக்காகவும் நாட்டுடைய சுதந்திரத்துக்காகவும் பல விஷயங்களை பண்ணியிருக்காரு. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாவது வருஷம் நவம்பர் பதினெட்டாம் தேதி உடல்நலக்குறைவால தன்னுடைய அறுபத்தி நாலாவது வயசுல தூத்துக்குடி மாவட்டத்தில் இவர் காலமாயிட்டாரு. இவருடைய இழப்பு தமிழ்நாட்டில் பெரும் தேசபக்தி தலைவருடைய இழப்பா அப்போ வந்து கருதப்பட்டுச்சு. இப்படிப்பட்ட ஒரு தியாகியுடைய எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாள் இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா இடங்கள்லையுமே வந்து மரியாதை செலுத்தப்பட்டு வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐயா வ.உ.சியுடைய மணிமண்டபத்தில் அவருடைய சிலைக்கு திருநெல்வேலி மாவட்டம் அகில இந்திய சிவாஜி மன்றம் சார்பில் மன்ற தலைவர் ப சிவாஜி செல்வராஜன் அவர்களுடைய தலைமையில மலர் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்தப்பட்டிருக்கு. இந்த நிகழ்ச்சியில மன்ற துணைத் தலைவர் வி பி லட்சுமணன், மன்ற பொருளாளர் பி இசக்கிமுத்து, மற்றும் T Sivaji Murugesan, S Sivaji Aiyathurai Pandian, N Manoharan, A Chidambaram, V P Kalimuthu, I Sankaranarayanan, K Lingam ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செலுத்தினாங்க. இப்போ இவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி ரொம்ப நான் ஷார்ட்டாக சொல்லிட்டேன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்கும். அந்த வருத்தத்தை போக்கும் விதமாக நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். இவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சிவாஜி சார் நடித்த kappalottiya tamizhan திரைப்படத்தை எல்லாருமே போய் இன்னைக்கு பாருங்க. இந்த நாளில் அவருடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தது அப்படின்றதையும் அவர் எந்தெந்த விஷயங்கள்லாம் மக்களுக்கு பண்ணியிருக்கார் அப்படின்றத நீங்கள் ஒரு படமாக பார்க்கலாம். ஸோ சிவாஜி சாருடைய kappalottiya tamizhan திரைப்படத்தை எல்லாருமே போயிட்டு இன்னைக்கு வந்து பாருங்கள். சரி, ஓகே, உங்கள் மாவட்டத்துலையும் நீங்கள் வந்து மரியாதை செலுத்துனீங்களா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரியே உங்கள் ஊரில் நடக்கக்கூடிய விஷயத்தை எங்களுக்கு நீங்கள் சொல்லணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த ஒரு வாட்ஸ்அப் நம்பரை எல்லாருமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் எல்லாத்தையுமே சென்ட் பண்ணுங்கள். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ONLY SIVAJI GANESAN சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல ஒரு வீடியோ நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.